நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான jersey கிராஸ் சினை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. குறைந்த விலையில் விற்பனைக்காக இருக்குதுங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். இப்போ மாட்டோட முழு தகவலும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக பதிவேற்றம் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய சப்போர்ட்டு தான் வந்து நம்மளுக்கு அடுத்தடுத்து நம்ம video போடுறதுக்கான ஒரு மோட்டிவேஷனுங்க. தவறாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நான் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா மூன்றாம் ஈத்து சினை மாடுங்க. மாடு வந்து தற்போதைக்கு வந்து நிறை மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்புங்க. போன ஈத்தில் ஒரு நாளைக்கு வந்து 12லேருந்து 13 லிட்டர் கறவை வந்து ஒரு நாளைக்கு கறந்துருக்குதுங்க. நிச்சயமாக அதே கறவை திறனில் இந்த ஈத்துலையும் எதிர்பார்க்கலான்னு சொல்லிக்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறக்கலாம், பிடிக்கலாங்க. மடிக்கூச்சம் இல்லாத மாடுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து மேய்ச்சல்லி இருந்த மாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் கல்லங்குளங்கிற கிராமத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து 41,000 வந்து சொல்லியிருக்கிறாங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மூன்றாம் ஈத்து மாடுங்க. நிறை மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. 41,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. நாமக்கல் மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுக்கு தவறான சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மற்றும் முடிவு பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.